அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் Astro Manimegalai. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது இன்னைக்கு எதை சார்ந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமியில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு தயங்கவே வேண்டாம். தாராளமாக நீங்கள் ஸ்ரீ கிருஷ்ணரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகிடும். அஷ்டமி திதியில் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, அல்லது எட்டாம் அதிபதியுடைய திசை நடந்தாலும் சரி, அதாவது லக்னத்திற்கு எட்டாம் இடத்து அதிபதியோட திசையோ அல்லது எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் இருந்தோ தசாபுத்தி நடத்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக கிருஷ்ணர் வழிபாடு, ஒரு ஒரு கோகுல கிருஷ்ணன், கிருஷ்ணனுடைய ஆலயம் இல்லை கோசாலையில் இருக்கிற ஸ்ரீ கிருஷ்ணன் இவர்களை வழிபாடு செய்யும் பொழுது அந்த மாட்டுடைய மாட்டுடைய சாணங்களை, மாட்டுக்குண்டான அந்த கோமாதாவுக்குண்டான விஷயங்களை நீங்கள் செய்ய செய்ய சொல்கிறேன்னா, காலபுருஷனுக்கு நாலு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது வந்து நீர் ராசி. அதனால அந்த கோமயங்கள் உட்பட எல்லாமே அந்த நீர் ராசிக்குள்ள, மோட்ச ராசிக்குள்ள தான் வருது. அப்போது நீங்கள் அந்த கோசாலையில் இருக்கக்கூடிய கிருஷ்ணரையோ, கோசாலையில் போய் கோசாலை சுத்தம் பண்ணுறது இதெல்லாம் நீங்கள் வந்து பண்ணி அந்த கோமியங்கள் சம்மந்தமானது, அந்த சாணம் அள்ளி போடுறது, மாட்டுக்கு தீவனம் வைக்கிறது, நீங்கள் தண்ணி கொடுக்கறது கொடுக்கறது இதெல்லாம் ஒரு நாள் சேவையாக செய்து ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ணருடைய பாதத்தை பணிந்து அவருக்கு பூஜித்து அவரை மனமாற உருகி நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மாதம் ஒருக்கா பண்ணி பாருங்களேன். அஷ்டம் என்னைக்கு போய் மாதம் ஒருக்கா நீங்கள் பண்ணி பாருங்களேன். அது உங்களுடைய அட்டமாதிபதி திசை யோகமாக மாறி தசா உங்களுக்கு அந்த தசா மகிழ்ச்சியையும் ராஜயோகத்தையும் குருங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இன்னும் பக்கத்தில் இருக்கிற ஜாதகர் ஜோசியர்கிட்ட உங்களுடைய ஜாதகங்களை கொடுத்து அணுகி அது அதற்கு திரிகோண பாவங்களில் என்ன கிரகம் இருக்குதுங்கிறத பார்த்து அதற்கு தகுந்தவாறு அந்த பலனை நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா திசாபுத்தி உடனே சீக்கிரமாக ஜெயிச்சிடலாம். இதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. நன்றிங்க, வணக்கம், வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.